வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போற பதிவு குருவுடைய அதிசாரம். அதாவது மிதுனத்திலிருந்து கடகத்துக்குள்ள ஒரு ஐம்பது நாள் நம்மளுக்கு அந்த இடத்துக்கு நிற்க போறார். ரெண்டு மாதம் எடுத்துக்கங்களேன். அந்த ஐம்பது நாளில் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய பலன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் கடகத்துக்குள்ள என்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இப்போது இது எல்லாத்துக்கும் இப்படி மாறுபட்டு நடக்குமா அப்படின்னா, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசை நடந்துகிட்ருக்கும். சூரிய தசையிலிருந்து நம்மளுக்கு கேது தசை வரைக்கும் இந்த மாதிரி ஒவ்வொரு தசை நடக்கும்போதும் ஒவ்வொரு கிரகங்கள் அங்கே ஒரு வேலை இருந்ததுன்னா அந்த பலன்களை முழுமையாக ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இப்போது சூரியன் வந்து கடகராசிக்குள்ள ஒரு ஜாதகருக்கு இருக்கிறார் அப்படின்னாக்கா, குரு வந்து அதிசாரமாக கீழே இறங்கும்போது ஜாதகருடைய மதிப்பு மரியாதை கூடும். சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து அதிகப்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. ஏதாவது பதவிகள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், இல்லை பதவி உயர்வுக்கு நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நிச்சயம் இந்த பாட்டி அதுக்குண்டான வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. சமூகத்தில் பெரிய மனிதர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பெரிய மனிதர்களுடைய ஆதரவு அவங்களுடைய தொடர்பு நம்மளுக்கு கிடைக்கும். இன்னும் இந்த ஜாதகருடைய தந்தை ஒருவேளை உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், ஏதாவது தொந்தரவு, உடல்நிலையில் ஏதாவது தொந்தரவு, மருத்துவ உதவி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா இந்த முறை ஒரு நல்ல மருத்துவர் கிடைச்சி ஒரு நல்ல மருந்து கிடைச்சி அவங்க பூரணமாக குணமாகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இப்போது ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டி நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை இருக்குது, இந்த சமயத்தில் ஒரு ஆண் குழந்தை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு பிரியப்படுறவங்க இந்த சமயத்தில் ஆண் வாரிசு உருவாகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. ஜாதகருடைய தந்தைக்கு மிக உயர்வான ஒரு நிலை ஏற்படும். அது தொழிலையும் சரி, ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட ரீதியாக இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பையனோட ஜாதகத்தில் கடகத்தில் சூரியன் இருக்கும்போது. ஆனால் அதே சமயம் உஷ்ணம் சம்பந்த வியாதிகள் நம்மளுக்கு வரும். கொஞ்சம் ஓவர் டென்ஷன் பண்ணிடுவாங்க மற்றவங்க. கோபத்தால் வயசுக்கு கொஞ்சம் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது கடந்தவங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அது மட்டும் நம்ம கவனமாக பார்த்துக்கிட்டா சரி. இப்போது ராசியே சிம்மமாக இருக்குது, சந்திரன் அந்த இடத்துக்கு இருக்குது. குரு வந்து அந்த இடத்துக்கு வரும்போது வீடு இல்லைன்னா தொழில் இடம் மாறுதல் நடைபெறும்.
ஜாதகருக்கு சில அவமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதில் கவனமாக இருக்கணும். பெண்கள் தொடர்பு இந்த சமயத்தில் ஏற்படக்கூடிய காலம், அதுலேயும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து பழகிக்கிறது நல்லது. இந்த சமயத்தில் அதிக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. சந்திரன் அங்கே இருந்ததுன்னா உடல் நலம் சிறிது பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மருத்துவ செலவு ஏற்படும் அப்படின்னு மாதிரி நம்மளுக்கு வந்துடும். பெரிய மருத்துவ செலவு இல்லைனாலும் கூட சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படும். சந்திரன் அந்த இடத்துக்கு இருக்கும்போது, கடகராசியில் நம்மளுக்கு இருக்கும்போது நீர் சார்ந்த பாதிப்புகள் நம்மளுக்கு உடலில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொருள்கள் விரயமாகக்கூடிய காலம், கடன் ஏற்படக்கூடிய நேரம். ஒரு பொருளை நம்ம வந்து ஏமாந்து விட்டுறது, அல்ல தொலைஞ்சு போகிறது, இந்த மாதிரி ஒரு சில விரயங்கள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு அவங்களுடைய தாய் ஒரு புனித யாத்திரை போகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இப்போது குரு அதிசாரமாக நம்மளுக்கு வந்து கடகத்துக்குள் இருக்கக்கூடிய நம்மளுக்கு ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கிறான்னு வச்சுக்கல. இந்த செவ்வாய் தொடர்பு கொள்ளும்போது இடம் வாங்குறது, கட்டடம் கட்டுறது, வீடு ரொம்ப நாளாக இல்லை, வீடே நம்ம வாங்க முடியல, ஒரு இடம் கூட சின்ன இடம் வாங்க முடியல அப்படின்றவங்களுக்கு இது ஒரு உபயோகமான மிகப்பெரிய பலமான சேர்க்கை. விவசாயம், பூமி சார்ந்த விஷயங்கள், இந்த இது இந்த பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்லபடியான ஒரு பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதே சமயத்தில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு இருக்கிறோம், அறுவை சிகிச்சை பண்ணால் தான் இந்த இது பூரண குணமாகும் உடம்பு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த சமயத்தில் அறுவை சிகிச்சை ஏற்படும். அறு அறுவை சிகிச்சை ஏற்பட்டு பூரண குணமாகும். அதே சமயத்தில் வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வர்றது நல்லது. ப்ரெஷர், அதிக ப்ரெஷர் ஆகி ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ண வேண்டிய நிலைமை நம்மளுக்கு ஏற்படும். ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கிறவங்க நம்மக்கிட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னா நம்ம கூட வேலை செய்யக்கூடிய நம்ம நம்மளுக்கிட்ட வேலை செய்யக்கூடிய ஆட்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. ஏன்னா நம்மளையே கோபப்படுத்திடுவாங்க இந்த வார்த்தை, இந்த முறை. அந்த நம்மளோட செயல்கள் வந்து கோபமாக இருக்கும் எல்லாமே. இளம் வயதினருக்கு திருமண காலமாக இருந்ததுன்னு வச்சுன்னா இந்த சமயத்தில் டக்குன்னு திருமணம் முடிவாயிரும். பெண்களுக்கு கணவன் கிடைப்பது, கணவனுக்கு பெண் கிடைப்பது, இது ரெண்டுமே இந்த சமயத்தில் நடக்கக்கூடிய. ஏன்னா மங்கள காரகன் இல்லையா, செவ்வாய் உங்களுக்கு கடகத்தில் இருந்தது அப்படின்னா குரு டச் ஆகும்போது அது பூரணமான சுபத்துவத்தை பெறும், நல்ல ஒரு சுப பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. அதே சமயத்தில் சகோதரனுக்கு நன்மை தரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. ஒரு மறைமுகமான எதிரிகள் இருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன், இவங்க எங்கேயோ பின்னாடி இருந்து நம்மளுக்கு வேலை பார்க்குறாங்க, நம்ம தொழிலை கெடுக்கிறாங்க அப்படின்னு யாருன்னு தெரியாத, அடையாளம் தெரியாத இருந்தவங்களுக்கு இந்த சமயத்தில் எதிரியை, நான் ஆப்போசிட் இருக்கக்கூடிய எதிரியை நம்மளுக்கு அடையாளம் காட்டிடும்.
இப்போது கடகராசிக்குள்ள ஜனனகால ஜாதகத்தில் புதன் இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். படிக்கிற காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருந்தது அப்படின்னா என்ன படிக்க நினைக்கிறீங்களோ, என்ன எய்ம் இருக்குதோ அந்த எய்மை நீங்கள் முடிச்சிடலாம். இந்த சமயத்தில் இந்த காலி இடம் நம்ம வாங்கி போடலாம். ஏதாவது கம்மி விலைக்கு வரும். காலி இடம் இருக்குதுங்க, கொஞ்சம் கம்மி விலையாக இருக்குது, நீங்கள் வாங்கிக்கிறீங்களான்னு சொல்லி அவங்கள வந்து கேட்பாங்க. அதுக்குண்டான வாய்ப்பு இந்த சமயத்தில் அதிகம். புதிய வியாபாரம் தொடங்குறது, புதுசாக ஒரு கல்வி நம்ம கற்றுக்கணும்னு ஆசைப்படுறது, ஒரு பார்ட்னர்ஷிப் சேர்ந்து ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிக்கிறது, நண்பர்கள் மூலியமாக இவங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன் நடக்கக்கூடியது காத்துட்ருக்கு. சரி, எங்களோட ஜாதகத்தில் குருவே இருக்கிறார், உச்சமடைஞ்சே இருக்கிறார் அப்படின்னு வைங்களேன், மிகப்பெரிய நல்ல நேரம். என்ன பண்ணலாம்? ஒரு கோயில் கட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு, புனித யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு, உங்களுக்கு ஒரு புகழும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் ஆண் வாரிசுகளை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. மனசில் பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தி ஏற்படும். உச்சகுரு அதிசாரமாக உச்சகுருவோட சேர்றது, இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய நல்ல பலன் குரு அந்தரத்துக்கு இருந்தால் தரும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு மூல நூல்களில். இப்போது அங்கே சுக்கிரன் இருக்கிறாருன்னு வச்சுக்கங்களேன், நம்மளுக்கு சுக்கிரன் கடகராசிக்குள்ள இருக்கிறாருங்க அப்படின்னு சொன்னால் திருமணம் நடைபெறக்கூடிய காலம் குரு சுக்கிரன் சேரும்போது. அதே சமயத்தில் பழைய வண்டியை கொடுத்துட்டு புதுசு வாங்குறது, இல்லை ரொம்ப வெகு நாளாக நான் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேங்க, இந்த முறை வாங்கிடலாம். எனக்கு வந்து ஆண் குழந்தை தான் ஏற்கனவே முன்னாடி இருக்குது, இந்த வாட்டி ஒரு பெண் குழந்தை இருந்தால் ஒரு மகாலட்சுமி அம்சம் மாட்டம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்க வேண்டிய நேரம். ஆடம்பரமான பொருள் வீட்டுக்கு வாங்குறது, வீட்டு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிறது, கொஞ்சம் மேலே மாடி வீடு கட்டலாம், அல்லது இருக்கிற இடத்த கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம், இல்லை காம்பவுண்ட் சுவர் அமைக்கலாம். இந்த மாதிரி வீடு வீடு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சுப பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெண்கள் மூலியமாக, மனைவி மூலியமாகவும் அல்லது நம்ம மற்ற சகோதரிகள் மூலியமாகவும் நம்மளுக்கு சுப பலனை அவங்க மூலியமாக ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள் ஏற்படும். ஆனால் அதே சமயத்தில் பல வழிகளில் அந்த குடும்பத்துக்கு உங்கள் குடும்பத்துக்கு வருமானம் வரக்கூடிய காலம். சரி, கடகராசிக்குள்ள சனி பகவானே இருக்கிறார். குரு இப்போ வந்து அதிசாரமாக அந்த அத்தித்தோட போகிறார். அப்படிங்கிற பட்சத்தில் பதவி உயர்வு, ஒரு இடத்துக்கு இருக்கிறோம், நாம் வந்து பதவி உயர்வுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பதவி நம்மளுக்கு இந்த போஸ்டிங் கிடைச்சுன்னா நல்லாயிருக்கும், வெகு நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம், கிடைக்கல, இந்த முறை கிடைச்சிரும்.
தொழிலில் ஒரு மாற்றம் ஏற்படும், டிபார்ட்மெண்ட் மாற்றம், இல்லை புதிய தொழில் வந்து மாற்றுறது, இந்த மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பழைய சொத்துகள், தாத்தா பாட்டியோடைய சொத்து அப்படியே இருக்கும், அது வந்து இன்னும் பிரிவினை பண்ணாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சமயத்தில் அது பிரிவினையாகி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் நம்ம ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் பணம் முதலீடு பண்ணி அந்த தொழிலை விரிவுபடுத்தினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் தொழில் விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. சனி பகவான் கடகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான பண வரவுன்னு சொல்லலாம். உங்கள் தொழில் மூலியமாக பண வரவு அதிகமாக இந்த சமயத்தில் இருக்கும். இப்போது ராகு கடகத்தில் இருக்கிறார். இது அவ்வளவு சரியா இல்லை. ராகு வந்து கடகத்துக்குள்ளே இருக்கிறப்போ குரு வந்து அதை தொடர்போ அவ்வளோ சாதகமாக நம்மளுக்கு இருக்காது. மரணத்துக்கு இணையான துன்பத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதமான பயம் ஏற்படும். உடம்புல சில சில தொந்தரவுகள், வியாதிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. மனசு என்ன பண்ணாலும் ஒரு திருப்தி இல்லாத ஒரு மனநிலையை அமை அமைச்சு கொடுத்துரும். வேலையில் சப்போஸ் வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியிருக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு கெட்ட பேர், வெளிநாடு செல்வது, நீண்ட தூர பயணம் போகிறது, இதெல்லாம் இவங்க இந்த சமயத்தில் உருவாகக்கூடிய காலம். நெருங்கிய உறவுகள் இருக்கு இல்லையா, அங்கே ஏதாவது ஒரு மரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. தேவையில்லாத தவறான பழக்கம் உள்ளவங்களுடைய பழக்க வழக்கம் இந்த சமயத்தில் நம்மளுக்கு ஏற்படும். அதில் மட்டும் நம்மளுக்கு க கவனமாக இருக்கணும். கல்வி படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஒரு உயர்கல்வி படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த சம இந்த சமயத்தில் சிறு தடைகள் ஏற்படும். இது பெரிய தடை அப்படின்னு சொல்ல முடியாது, சில தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதை கவனமாக நம்ம இருந்துக்கணும். அமானுஷ்யமான ஒரு சிந்தனைகள் ஏற்படும். உடம்புல வாயு தொல்லைகள் ஏற்படக்கூடிய காலம். தேவையில்லாத மற்றவங்க மூலியமாக சில பிரச்சனைகளை குடும்பத்துக்குள்ளே இது உண்டு பண்ணிடும். ரொம்ப கவனமான காலம். சரி, கேது பகவான் கடகத்துக்குள்ளே இருக்கிறார். இந்த கேது பகவானை குரு தொடர்பு, ஆன்மீக தொடர்பு நம்மளுக்கு ஏற்படக்கூடிய காலம். ஆன்மீக பெரியவங்க, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நாட்டங்கள் நம்மளுக்கு அதிகரிக்கு, அது சார்ந்த படிப்புகளை படிக்கிறது, இல்லது அது அவங்கள போய் பார்க்கறது. இது கேது அப்படிங்கிறதுனால சில உடல்நல கோளாறுகள் ஏற்படும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கவனம். சிறு தூர பயணம், ஒரு பக்கத்தில் இருக்கிற நாட்டுக்கு போகிறது, இல்லை பக்கத்தில் இருக்கிற தேசத்துக்கு போகிறது, இந்த மாதிரி சிறு தூர பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. தொழிலில் ஒரு ஈடுபாடு இல்லாத நிலை, இல்லை தொழில் வந்து வளர்ச்சி இல்லாத நிலை அப்படிங்கிற மாதிரி காமிக்கும் இந்த ரெண்டு மாத காலத்துக்கு. அதில் கொஞ்சம் கவனம். புனித யாத்திரை போகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு.
இப்போது இது எல்லாமே எல்லாத்துக்கும் இதே போல் நடந்துருமா அப்படின்னாக்கா அந்த தசாபுத்திகள் நம்மளுக்கு சம்மந்தப்படும். அப்போது நிச்சயமாக இந்த ப இந்த காரியங்கள் வந்து நம்மளுக்கு நடக்கும். இது வந்து ஒரு பொதுவான பலன். வாழ்க வளமுடன். இந்த குருவுடைய அதிசாரம் அனைத்து ராசிகளுக்கும் நல்ல பலனையே கொடுக்கட்டும் அப்படின்னு பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.